கள்ளக்குறிச்சியில் விஷ சாராயம் குடித்து இறந்தவர்களின் குடும்பத்திற்கு தலா பத்து லட்சம் ரூபாய் என்று அரசாங்கம் அறிவித்துள்ளது. இது சட்டப்படி நியாயமாகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக மக்களுடைய வரிப்பணத்திலிருந்து அரசாங்கம் வந்து கள்ளச்சாராயம் குடிப்பவர்கள், கள்ளச்சாராயத்தால் இறப்பவர்களுக்கு வந்து இது போன்ற நிவாரணம் வந்து வழங்கக்கூடாது. தனிப்பட்ட முறையில் இப்போ திமுக அப்படின்னு சொன்னீங்கன்னா, திமுக கட்சியில் இருக்கக்கூடிய நிதியிலிருந்து நீங்கள் தனிப்பட்ட முறையில் எவ்வளவு வேண்டுமானாலும் கொடுத்துக் கொள்ளலாம். அதே போல எடப்பாடி அவர்கள் சொல்கிறார்கள், பத்து லட்சம் பத்தாது, இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் கொடுங்கன்னு சொல்லிட்டு. அதாவது தெரிந்து பேசுறாங்களா தெரியாம பேசுறாங்கன்னு தெரில. அவர் ஒரு முன்னாள் முதலமைச்சர். கள்ளச்சாராயம் விற்பது எப்படி குற்றமோ அதே போல இந்த கள்ளச்சாராயம் குடிப்பதும் குற்றம். இறந்துட்டாங்க, அவங்க குடும்பத்துக்காக நம்ம பாவம் பார்க்கணும், அவங்க குடும்பத்துக்கு ஏதாவது செய்யணும், அதெல்லாம் சரியானது. ஆனால் அது எப்படி செய்யணும்னு பாத்தீங்கன்னா, அவங்கவுங்க கட்சியில இருக்கக்கூடிய நிதியில இருந்து தான் கொடுக்கணும். ஆக்சுவலா மக்களுடைய வரி பணம், அதாவது அரசாங்கம் கொடுக்குதுன்னு சொன்னா அது மக்களுடைய வரி பணம். மக்களுடைய வரி பணம் வந்து நல்ல விஷயத்துக்கு மட்டும்தான் செயல்படுத்தணும், நல்ல விஷயத்தை தான் பணத்தை வந்து நாம கொடுக்கணும். மாறாக இது போன்ற கள்ளச்சாராயத்தில் உயிரிழப்பவர்களுக்கெல்லாம் அந்த நம்ம மக்களுடைய வரி பணத்துல கொடுக்கறது வந்து சட்டப்பிரகாரம் தவறு. அது ஆக்சுவலா ஆஹ் தயவு செய்து அது போல பண்ணாதீங்க. ஏன்னா தமிழக அரசு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க, ஆனா அது போல கொடுக்க கூடாது. ஏன்னா நீங்க வந்து என்ன பண்ணலாம்னு சொன்னா, அந்த இறந்தவர்கள் குடும்பத்திற்கு வந்து யாருக்காவது அந்த குடும்பத்தில் உள்ள ஏழைகளுக்கு வேலை வாய்ப்பு கொடுங்கள், குடும்பத்துல யாராவது இருந்தாங்கன்னா. அதே போல பாத்தீங்கன்னா கட்சி நிதியிலிருந்து கொடுங்கள், அதுல வந்து எந்த தப்பும் இல்லை, யாரும் எதுவுமே சொல்ல போறது இல்லை. நீங்க கட்சி, நம்ம கிட்ட கட்சி பணம் இருக்கும், அந்த பணத்துல இருந்து நீங்க பத்து லட்ச ரூபாய் கொடுக்கணும், இருபது லட்ச ரூபாய் கொடுங்க, எவ்வளவு ரூபாய் கொடுக்கலாம், அது உங்க தனிப்பட்ட ஆஹ் விருப்பம். ஆனால் அரசாங்கம் கொடுக்கிறது என் கட்சியோட பணம் இல்லை, மக்களுடைய வரி பணம். அதை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். தயவு செய்து இதை மாற்றிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.